நம்ம கதையோட மொத கதை இன்னைக்கு என்னன்னா, ஒரு ஊருங்க. ஊர்ல ஒரு ஏரியா தனியாட்டம் உண்டு. அது தனியா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஒரு தீவு மாதிரியே சொல்லுவாங்க அந்த ஏரியாவை. அந்த ஏரியாவுக்கும் தலைவரா ஒருத்தர் இருக்காரு. அவர் சொன்னா பசங்க எல்லாருமே நின்னுனா நின்னா நின்னு நிற்பாங்க, ஓடுனா ஓடுவாங்க. அப்படி இருந்தார் அந்த தலைவர். அவர் தலைவர் என்ன பண்ணுவார்னா, ஊருக்கு பசங்களாம் நல்ல வழிக்கு கொண்டு போவாரு, கெட்ட வழிக்கு கொண்டு போக மாட்டாரு. அவர் சொல்றது தலைவராக இருந்துட்டு நல்ல வழிக்கு போங்க, கெட்ட வழிக்கு போகாதீங்க, அவர் சொல்றது தான் தலைவர். அது மாதிரி தலைவர் சொன்ன உடனே தலைவர் எதுலெல்லாம் பெருசாலாம் அவர் சொந்தமாக தொழில் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். தொழிலையும் பண்ணுவார், பசங்களோட சேர்ந்து கிரிக்கெட் ஆட போவாங்க, வாலிபாலு, ஃபுட்பாலு, கபடி, பேட்மிண்டனு எல்லாம் கூட சொன்னாங்க. அது மாதிரி பசங்களுக்கு ஊக்கத்தைன்னு சொல்லுவார். இல்லை நீங்க இந்த மேட்சுக்கு போங்க, நீ இந்த விளையாட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா கூட அவரும் சேர்ந்து விளையாடாப்புல, ஒரு காலத்துல விளையாண்டாப்புல, இப்போ கொஞ்சம் விளையாட முடியாம இருக்காப்புல நம்ம ஆளு. நம்ம கதையோட கதாநாயகன் அவர் தான். அவர் என்னன்னா நல்ல புகழுக்கு பேருக்கும் பெருமை போனவர் அவரு. அவர் இல்லைன்னா ஏர்வாடியில அந்த அந்த தெரு, அந்த ஏரியால இல்லைன்னா அவர் இல்லை தெருல அப்படி வச்சிருந்தாங்க அவர் அந்த தலைவரை. ஆனா நாள் போக்குல அவரும் ரொம்ப சோர்ந்துட்டாரு. சொல்லி சொல்லி பார்த்தாரு, யாரும் கேட்க மாதிரி இல்லை. அதனால அவருமே விட்டுட்டாரு. சொல்லுவாரு, எங்க கேட்கறாங்க? ஒரு டீம் அவர் உருவாக்கி வச்சிருந்தாங்க நாங்க அந்த அந்த நேரத்துல. இப்போ அந்த டீமே இல்லை. அவரு சொல்ற பேருக்கு எங்க இருக்கு? ஒண்ணும் இல்லை. அதனால பார்த்தாரு, அவரும் ஒன்றும் சொல்ல முடியலன்னு விட்டுட்டாரு. நாங்களும் அந்த கதையோட கதாநாயகன் நல்லவர், வல்லவர். இந்த கதையோட அடுத்த பாகம் சொல்லுவோம், பார்ட் 2 இருக்கு. இன்னைக்கு கதையோட சுருக்கம் இவ்வளோ தான். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அந்த கதை சொன்னதை யாருன்னு என் நண்பர்களுக்கு தான் தெரியும். அது யாருன்னு கமெண்ட்ல பேர் சொல்லுங்க. சொன்ன உடனே புரிஞ்சிருப்பீங்க இந்த கதையோட யாருன்னு. அவரை பத்தி ஃபுல்லா கதை அடுத்த பார்ட் 2ல அவரை பத்தி ஃபுல்லா டீட்டெயில் சொல்லுங்க பாருங்க.